இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால சந்தோஷம். யாத்திராகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். நீ சொன்ன இந்த வார்த்தையின்படி செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன் பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். இது கர்த்தர் மோசேக்கு சொல்கிற வார்த்தை. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் நாட்டு மக்களை அவர் எகிப்திலிருந்து அடிமைத்தனமாக இருக்கிற மக்களை விடுவித்து ஆண்டவர் சொன்ன மாதிரி, கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன மாதிரி விடுவித்து கொண்டு வந்தபடினால அவர் சொல்கிறத பார்க்க முடிகிறது. உம்முடைய கண்கள் எனக்கு எப்படியாவது தயவு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறத பார்க்க முடிகிறது. ஆனால் அதனால தான் உறுதிப்படுத்துகிறார் ஆண்டவராகிய கர்த்தராகிய ஆண்டவர் இங்கே, நீ சொன்னபடி என்ன பண்ணுவேன், நான் உனக்கு செய்வேன். அது மாத்திரமில்லை, என் கண்களில் உனக்கு என்ன பண்ண கிருபை கிடைத்தது, உன் பேரை நான் சொல்லி அறிந்திருக்கிறேன்ல, நீ ஏன் பயப்படுற? உன் கண் என் கண்களில் உனக்கு என்ன பண்ணும், கிருபை கிடைக்கும். நான் சொன்னதை என்ன பண்ணுவேன், நான் உனக்கு செய்வேன். நீ கேட்டபடியே நான் உனக்கு செய்வேன். நீங்கள் ஒருவேளை ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கலாம், கிடைக்காம சோர்ந்து போயிட்டுருக்கீங்களா? நான் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி பார்த்தேன், ஒன்றுமே கிடைக்கலன்னு சொல்லி நிற்கிறீங்களா? ஆண்டவராகிய கர்த்தர் நிச்சயமாக நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். அவர் எல்லாத்தையும் செய்வார். நீ இந்த வார்த்தையை சொன்னபடி நான் செய்வேன், என் கண்களில் உனக்கு என்ன பண்ணும், கிருபை கிடைக்கும் அப்படின்னு நமக்கு உறுதிப்படுத்துகிறார். இது வரைக்கும் நீங்கள் உறுதிப்பட்டதை நீங்கள் ஒருவேளை விட்டு போயிருக்கலாம். தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் அற்புதம் செய்வதை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் சொன்ன அந்த வார்த்தையின்படி நீங்கள் செய்ய வல்லவராக இருக்கிறீர். உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததுனால நன்றி. என் பேரை சொல்லி அறிஞ்சிருக்கிறீங்கள ஏசப்பா, அப்படியே நடத்துங்க, எங்களை பாதுகாத்து பலப்படுத்துங்க. மற்றவங்களுக்கு நாங்கள் சாட்சியாக வாழ எங்களுக்கு கிருபை செய்யுங்க, கற்றுக் கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.